வாலி சினிமா சான்ஸ் தேடி மெட்ராஸில் நாகேஷுடைய அறை, வி கோபாலகிருஷ்ணன் ஒரு நடிகர் இருந்தார். அவர் ரூமில் தான் பெரும்பாலும் இருப்பாங்களாம், நாகேஷும் வரும். வாலி பேர் ரெங்கராஜன், அவர் உண்மையான பேர், ஸ்ரீரங்கத்துக்காரர் அவர். ஒரு நாள் அங்கே தினம் ஒருத்தர் வந்து பைய வச்சுட்டு வச்சுட்டு போவாராம். அந்த பையில் நோட்டு புத்தகமும் அதில் கவிதையுமா இருக்குமா. அந்த கவிதையை ஒரு நாள் எடுத்து இப்படி பிரட்டி பார்த்துருக்காரு. ஆச்சரியமாக இருந்திருக்கு அந்த கவிதை. என்ன கவிதை தெரியுங்களா? இந்தியெல்லாம் மீசை வைக்கிறப்ப வித்தியாச வித்தியாசமாக வைப்போம், விருமாண்டி வைக்கிறோம்ல அது மாதிரி. அப்போ அந்த மேசியை முறுக்கி விடுறது ஒரு ஒரு ஸ்டைலு. அது இன்னொன்று தெரியுங்களா? எலுமிச்சப்பழத்தை அப்படி நிப்பாட்டுறது. இன்னும் சில பேர் மீசையை முறுக்கி அதில் காசை வைப்பாங்க, அப்படியே அப்படி நிற்குங்க. கிராமத்தில் இதெல்லாம் ஆச்சரியம். இதை ஒரு பாட்டில் எழுதியிருந்திருக்கு அந்த நோட்டில். ஐம்பது பைசா ஐம்பது பைசா நிற்கிற மாதிரி மீசை வச்சான் அவன், தோசை விற்கிற பொம்பளை மேலே ஆசை வச்சான். ஐம்பது பைசா நிற்கிற மாதிரி மீசை வச்சான் அவன், தோசை விற்கிற பொம்பளை மேலே ஆசை வச்சான். அசந்து போனாருங்க இவர். யார் அது ஆசை தோசை அப்படி இப்படிங்கிறோம். அந்த வந்தவர்கிட்ட கேட்டாராம், இது யாருங்க எழுதுனது? என் தம்பிங்க, கல்யாண சுந்தரம் பேர். எந்த ஊருங்க? பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாட்டு படத்தில் வர்றதுக்கு முதல்ல இந்த ஒரு பாட்டு வந்துச்சு பாருங்க. இந்த அனுபவத்தை ஒருத்தனால எழுத்துல கொண்டு வந்த முடியுமானால் அவன் தாங்க படைப்பாளி. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளும் மீசையை பார்த்துருக்கோம், நம்மளும் தோசையை தின்றுருக்கோம். எனக்கு தெரிஞ்சதா?